ஆஹ் நான் இந்த கோயிலுக்கு நிறைய நாள் வந்திருக்கேன். ஆனா வந்து ஆஹ் எனக்கு ஆஹ் தினசரி தினசரி சரி நான் ஒவ்வொரு நாளும் நான் முன்னேறணும்னா டுவர்ட்ஸ் கடவுள் கடவுள் பக்கத்துல நான் முன்னேறணும்னா வாழ்க்கை நான் இப்ப நிறைய பேர் மெட்டீரியல் லைஃப்ல தான் போயிட்டு இருக்கு. கடவுள் வாழ்க்கைக்குள்ள நம்ம முன்னேறணும்னா தினசரி நான் செய்ய வேண்டிய ஒரு ஒரு விஷயம், நான் அதை ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணோம். அது ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணதுனால இத்தனை காலகட்டத்துல நான் கடவுளை உள் உணர்வோட உணரக்கூடிய தன்மையை பெறணும். அதை நான் என்ன செஞ்சா ஒரு நாள் டெய்லி நான் அதை பண்ணணும். ஆனா அதை நான் செய்யும் போது கண்டிப்பா நான் கடவுளை அடையிறதுக்கான வழி. சிம்பிளா சொன்னீங்கன்னா எல்லாரும் பழக்க பழக்கப்படுத்துவோம். ஏன்னா நான் கும்பிடுற நான் கும்பிட பார்க்காத நாள் கிடையாது, சாமியை கும்பிடாத நாள் கிடையாது. ஆனா நான் என்ன செய்யணும்னே தெரியாது. ஆனா இரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தானோ அதே மாதிரிதான் இன்னைக்கும் இருக்கிறேன். என் நிலையில, ஆன்மீக நிலையிலயோ சிந்தனையிலயோ உயர்வு எதுவும் இல்லை. மன இது உயர்வு இந்த சென்ஸ் கடவுளை நோக்கி போற வழியில எனக்கு இன்னும் உயர்வு இல்லை. ஒரு வழி சொல்லுங்க, நான் அதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண நான் அடைவதற்கான வழி.
தாய் தந்தை குரு தெய்வம் முதலில் மதிக்க வேண்டியது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறத மதிக்காம வெளியில ஆயிரம் கும்பிடு போட்டாலும் நடக்காது. இந்த தாய் தந்தை என்பவர்கள் தான் நமக்கு முதல் குரு, முதல் தெய்வம், முதல் நம்மளை கொண்டு ஒளி உலகத்துக்கு வழிகாட்டினவர்கள். அவர்களை மனம் குளிர வைத்தாவே இந்த உலகத்துல என்ன நடக்குதோ அதெல்லாம் அவங்க தடுத்துக்குவாங்க. அவங்கள மீறி ஒண்ணும் செய்யாது. குல தெய்வம், தாய் தந்தை குரு தெய்வம். தெய்வம்னா குல குல தெய்வம், குரு. இவங்களை மீறி எதுவும் வராது, எந்த தெய்வமும் காக்க முடியாது. ஆக இவங்களை மதியாமல் விட்டு விட்டோமானால் நம்மளை எந்த வழியிலையும் சேர விடாமல் நம்மளை வந்து ஒரு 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 சக்தி விளக்கிக்கிட்டே இருக்கும். எதை எது சரியில்லை எது சரி சரிங்கிறது புரிய விடாமல் பண்ணிப்போம். அதுக்குத்தான் சொல்றது இந்த ஒரே எண்ணங்களை வந்து செலுத்த வேண்டிய இடத்துல செலுத்து. ராக்கெட்டு போகணும்னா என்ன செய்யணும்? ராக்கெட்டு போறதுக்கான வழியைத்தானே நம்ம அதுக்கு தகுந்தபடி தானே அந்த ஆயுதங்களை தயார் பண்ணி கொடுக்குறோம், அது பறக்குது. அதே போலதான் இங்கேயும் இந்த பூமிக்கு வந்தாச்சுன்னா இவங்களையெல்லாம் விட்டுட்டு நம்ம உதறினோம்னா ஒவ்வொரு காரிய கட்டங்கள்லையும் இது மட்டும் இல்லை, சொந்தக்காரங்கள் கூட அண்ணன் தம்பி தங்கை இவெல்லாம் சுத்தி நமக்கு எதுக்கு இருக்காங்கன்னா நமக்கு சப்போர்ட். இப்ப தனியா போய் நில்லுன்னா யாராவது ஒரு சண்டை வந்துச்சுன்னா யார் வருவா? அங்க போறவங்க வரவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, அப்பா பார்த்து போப்பா அப்படின்னு. அவன் அடி வாங்கும் பொழுது யார் வருவான்? இவன் தான் வருவான். யார் வருவான்? கூட பிறந்தவன், சொந்த பந்தம், ஏதோ ஒண்ணு அவனுக்கு மனது கலங்கும், மீதி பேருக்கு கலங்கும். அது அந்த காசு ஏதாவது செலவழிச்சிருந்தோம்னா அதுக்கு பார்ப்பான். அது முடிஞ்சு போச்சுன்னா அதுக்கு படு பார்க்கறதுக்கான வழிகள் கிடையாது. இந்த உலகம் எப்படி இருக்குன்னா காசு தான் எல்லாம் பிரதானம்னு நினைக்கிறான்.
அப்படிதான் போகுது.
அது அல்ல, அதுவே கிடையாது. இந்த பிரதானத்தை நம்பி நம்பியே ஏமாந்து போனவங்க நிறைய பேர். பெரிய ஆள்ல இருந்து சின்ன ஆள் வரைக்கும் காசே தான் எல்லாத்துக்கும் சொன்னாங்க கடவுள்னு ஒரு பாடல் வருது, அதெல்லாம் கிடையாது. இந்த அதுக்கு அறிகுறி என்ன, நாம எப்படி போனால் நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைக்க முடியும், நம்ம குழந்தை குட்டிகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்றால் இதுகளெல்லாம் கடைபிடித்து நம்ம இப்போ செல்லும் பொழுது மற்றவரை மதிக்க போவதில்ல பழகு. எல்லா பொருள் எல்லாம் உனக்கு தானாவே வெளியிடும். இந்த தீய சக்திகள் நம்மளை விட்டு விலகும். ஆனால் அந்த இதுக்கு தகுந்தபடி நாம ஒவ்வொரு பக்கமும் நம்ம அதை செயல்படுத்திக்கிட்டு வரக்கூடிய காரியத்துல தான் இருக்கு. நம்ம வந்து வேலை செய்தாலும் தான் விவரமா நம்ம எது பேசுறோமோ நான் எல்லாம் பேசுற மாதிரி தான் தெரியும்.
கரெக்ட்.
நான் கூட தப்பு எவ்வளோ பண்ணியிருப்பேன்.
சாமி, நீங்க சொன்னது ஏற்கக்கூடிய விஷயம்.
இது உலகத்துல
ஆனா அவர் கேட்குது ஏதாவது ஸ்லோகம் இல்ல சாமி ஏதாவது நான் நினைக்கிறோமா அப்படி டெய்லி நான் ஆஹ்
அதுக்குத்தான் சொல்றேன். இப்ப இப்ப வந்து அவர் நினைக்க வேண்டியது எல்லாம் என்னன்னா, வாழ்க்கையில இப்ப அவர் வந்து தாண்டி பாதி வந்துட்டார், வந்தாச்சு.
ஆஹ் ஆஹ் ஆ
இப்ப வந்து மனம் அமைதி பெறணும்.
ஆ
அமைதி இல்லை. நான் இப்ப இப்ப நான் அந்த பாதிக்கு தானே இருக்கேன் எவ்வளவு காலமா. அதனால நம்ம அமைதி பிடிக்கணும் அப்படின்னா, அமைதி காணணும் அப்படின்னா தெய்வம் ஒன்று. எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவோம். மனசுக்குள்ள ஒரே ஒரு தெய்வம். வெங்கடாஜலபதி இருக்காரு, சிவன் இருக்காரு, அதெல்லாம் சரிதான், பார்க்கலாம், செய்யலாம், கும்பிடலாம். அந்த தெய்வ வழிபாடுங்கிறது நமக்குள்ள ஒரு தெய்வத்தை இருத்து நிலையா நின்று இருந்ததுன்னா குலதெய்வமா இருக்கலாம், மற்ற தெய்வமா இருக்கலாம். அது எது நம்ம அதாவது அதுக்குதான் சொல்றான் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்கிறான். இது ரெண்டுல எதையாவது ரெண்டையும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா பிடிக்கணும். நம்ம எல்லா தெய்வத்தையும் தான் போறோமே போறோமேன்னு போனோம்னா எல்லாம் நான் நீ பாக்குறேன் நான் பாக்குறேன்ட்டு அவங்க பாட்டுக்கு ஒதுங்கி போயிருப்பாங்க. நம்ம அதுக்குள்ள பூந்து போவோம், ஒன்றும் யாரும் வந்து கை கொடுக்க மாட்டாங்க. இந்த ரெண்டை பிடிச்சி நம்ம தாய் தந்தை குரு தெய்வம் முடிஞ்சு போச்சு. இதுக்குள்ளதான் இருக்கு இந்த உலகமே, இயக்கமே. இந்த இயக்கத்தை எப்படி பழைய பிடிச்சிக்கணுங்கிறது குரு மூலம் தான் அறிய முடியும். எங்க போனாலும் எவனாலையும் சொல்ல முடியாது, அதை சாதிக்கவும் முடியாது. அந்த குருவிட்ட அந்த பாடம் கேட்காத வரைக்கும் தானே குரு தானே குரு அது வேற, அது இருக்கும். ஆனா அந்த பிறவி பயன்கிறது அது வேற இல்லையா? அந்த பிறவி அதுக்குள்ள பிறந்து வந்து போனவங்களும் இருக்காங்க. அந்த பிறவியை வந்து சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற பிறவியும் இருக்காங்க. அதனால நாம வந்து எப்படி போகணுங்கிறதுக்கு வழி இதுதான். தாய் தந்தை கிட்ட போயிருந்தோம். அப்புறம் வந்து குரு தெய்வம். தெய்வம்னா குல தெய்வம், குருன்னா அவன் வந்து ஆசான். இப்ப பள்ளிக்கூடத்துல படிச்சது அவரு, அதுக்கு வாத்தியார் யாரு? அவர் தானே குருன்னா. எல்லாத்துக்கும் குரு, குரு எல்லாரும் குரு தான். இப்ப நமக்கு ஒரு தொழில் கொடுக்குறவங்க குரு, நம்ம வேலை செய்யறவங்க ஒரு குரு, கற்றுக் கொடுக்குற குரு, எல்லாம் குரு தான்.
ஆமா, கத்துக் கொடுக்க
அந்த குரு மார்கள்ல நமக்கு சாப்பாடு போடுற சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்மளை உயர்த்தி கொடுக்கக்கூடிய குருன்னு இருப்பார்.
ஆமா,
யார் அவரு? அவர் தான் இறை குரு.
இறைவனுடைய அடியானா இருப்பான், அடியவரா இருப்பான், ஆன்மீகத்துல அவன் ஒன்றி இருப்பான். அவன் சொல்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பலிதமாகும். அவன் சொல்லக்கூடிய வாக்கு தான் நிலை பெற்று நடக்கும். நம்ம எல்லாரும் குரு தான். அதுக்காக எல்லாருக்கிட்டையும் போய் போய்கிட்டே இருக்கணும்னா அவங்க வயசு பத்தாது, காலமும் போறாது. ஒன்றே புடியும், நன்றே நன்றாக வாழும், அதுதான் வாழ்க்கை.
சாமி.